ஒன்றரை கப் கடலைப்பருப்பு எடுத்து முன்னாடியே நாலு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு இதை மாதிரி அரைச்சிடணும். கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை மாதிரி உருண்டை மாதிரி வச்சு நல்லா அடை மாதிரி தட்டி வச்சுருங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெந்துடும். திருப்பி போட்டு அதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடணும். உள்ள மாவும் இதே மாதிரி செஞ்சு அதை உதிரி உதிரியாக இதை மாதிரி பொடிச்சு வச்சுருங்க. தேவையான பொருட்கள்: பிரிஞ்சி இலை, ரெண்டு லவங்கம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, நாலு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள். எண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்பு பொருட்களை போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய் போட்டு வதக்கணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா போட்டு வதக்கணும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்களையும் அதில் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. எட்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம உதிர்த்து வச்சுருக்க வடைகளை எடுத்து இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். குக்கர் மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் விடுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா வடகறி ரெடி. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ஏற்ற சைட் டிஷ் வடகறி. நன்றி.